Govindan I P S இல்ல,
ம், இவனையும் எங்க வச்சிருக்கீங்க?
என் வாழ்க்கையில விளக்கேத்தி வச்ச தெய்வமாச்சே இவரு. படம் வச்சு பூஜை பண்ணலானதா? பஜகோவிந்தம். நியூஸ் வந்தது நீ படிக்கல? கோவிந்தனுக்கு ஐபிஎஸ் கன்ஃபார்மா கிடைக்க போதா? மேலிடத்துல இருந்து கிடைச்ச ஒத்தாசு, கன்சிடரிங் his notorious services. நாளைக்கு சாயந்தரம் அவனுக்கு மெட்ராஸ் கிளப்ல பாராட்டு விழாவா? ஹரி,
ம்,
உன் ஷீலா மேடம் மெம்பரா இருக்காங்கல்ல அந்த கிளப்ல?
தெரியல. வை?
ம், வா. ஹலோ, மெட்ராஸ் கிளப் செக்ரட்டரிக்கு லைன் கொடுங்க. This is from D C P's office. Yes, எனக்கு ஒரு தகவல் தெரியணும். நாளை கெஸ்ட் லிஸ்ட்ல மிஸ் அலெக்ஸ் ஷீலா அமிலா பிலிக்ஸோட பேர் இருக்கு. No, is she a member? Good. அவங்க பேரை நாளை கெஸ்ட் லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணுங்க. And send an invitation by hand immediately. வேணும் சார். நாளைக்கு நடக்கிற நிகழ்ச்சிக்கு இன்னைக்காவது இன்விடேஷன் கொடுக்கலன்னா அந்த அசிங்கம் எல்லாம் கோவிந்தன் சாருக்கு தானே. ப்ளீஸ். Thank you.
N daddy என்னைக்கும் என்ன மெம்பரா சேர்த்தாரு. But I never like that place.
தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். பட் இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க எனக்கு உதவி பண்ணி தான் ஆகணும் மேடம். அப்படி நீங்க செய்யலைன்னா என்னால அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கவே முடியாது.
லுக் ரவி, சாதாரணமா நான் இந்த மாதிரி பார்ட்டிக்கு எதுக்கும் போறதே இல்ல.
நீங்க போறதில்ல, நான் கூட தான் போறதில்ல. ஜெயில இருந்து வந்தவனை யார் மேடம் இந்த பார்ட்டி ரிசப்ஷனுக்கு எல்லாம் கூப்பிடுறாங்க?
ஓகே, அக்ரீட், நம்ம ஒன்னாவே போலாம்.
Thank you madam.
என்ன இது, இந்த மேடங்கிற வார்த்தை இருக்கே, அது என்னுடைய ஸ்டாஃபுங்க மட்டும்தான் யூஸ் பண்ணும். You can call me Sheela.
Sure miss Sheela,
Sorry Ravi, குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்க மறந்துட்டேன். என்ன வேணும்?
if you don't mind something hot.
You mean liquor?
ஆ, ரெகுலரா ஒன்றும் இல்லை, டேஸ்ட் பண்ணியிருக்கேன் அண்ணன் இருக்கும்போது எப்போவாவது. பட் டுடே ஒரு ரெண்டு பெக் அடிச்சேன்னா கொஞ்சம் தைரியம் கிடைக்கணும் தான். உங்களுக்கு ஆட்சேபணம் இருந்தா?
சே அதெல்லாம் இல்ல, ப்ளீஸ் கம். ரவி, இதெல்லாம் எங்க டாடியோட கலெக்ஷன்ஸ். அவர் போனதுக்கு அப்புறம் எடுக்கிறதே இல்ல. Anything you can have. Cognac, Chivas, champagne,
ம்,
எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதோ வந்துடுறேன். Come on.
Thanks. ம், என்னது?
ஏதோ ஒரு யுத்தத்துக்கு நீங்க உங்களை தயார் பண்ணிக்கிட்டீங்க. ஒரு ஆயுதமும் இருந்தா நல்லதாச்சேன்னு. ம், உங்களுக்கு நான் தர சின்ன பரிசு.
இதுவும் உங்க டேடியோட கலெக்ஷனா?
எஸ்
நமது கிளப்பின் முன்னாள் பிரசிடென்ட்டும் டெப்டி போலீஸ் கமிஷனருமான திருவாளர் கோவிந்தன் அவர்களுக்கு ஐபிஎஸ் பதவி கிடைத்தமைக்காக நான் அவரை நமது கிளப்பின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ஹலோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ம், என்னை எதிர்பார்க்கல? சாரி, ரிலீஸ் ஆயிட்டேன். ரெண்டு வருஷம் கடுங்காவல், ரெண்டு வருஷ தண்டனையில இந்த பயலோட கதை முடிஞ்சிடும்னு நினைச்சல, உன் கணக்கு தவறாயிடுச்சு. As I swore, I am back. मैं वापस आया हूं भाई साहब.
அதுக்கு என்னடா சீனுங்கிற ராஸ்கல்.
Hey, easy, easy man. Look, this is your day. Every dog has its own dayங்கிற பழமொழி மாதிரி இல்லைன்னாலும் இது கோவிந்தங்கிற இந்த நாயோட நாள்.
என்ன சார், என்ன இது?
ரவி ப்ளீஸ்.
அடிச்சு துரத்துங்க சார் அந்த நாயை வெளியே.
Please look gentlemen and ladies.
யார் மன்னி?
சொல்றேன், leave me, leave me alone. ஏய், don't touch me. கண்டிப்பா சொல்றேன், I am an ex convict. ஏதோ இங்க நிக்கிற இந்த பெரிய மனுஷனை முன்ன ஒரு நாள் பொது இடத்துல வச்சு அடிக்கவும் கொலை செய்யவும் ட்ரை பண்ணதா சொல்லி ரெண்டு வருஷம் கடுங்காவல் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்த சிறை பறவை, கிரிமினல், ஒரு நிரபராதிக்கு கிடைச்ச பட்டம். கையிடுற கையிடுற முட்டோக். இப்ப இந்த அயோக்கியனுக்கு மேலெடுத்து தயவால கிடைச்ச இந்த ப்ரமோஷன் இருக்கே, ஐபிஎஸ். அத ரெண்டு வருஷத்துக்கு முன்ன சோறு தண்ணிய கூட மறந்து கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் ஆனவன் நான். But I lost it. I lost my I P S between the cup and the lip because of this bastard.
ஏய்,
Mister Govindan, please. இவனை தெரியாதுல்ல, பணம் கிடைக்கும்னா இந்த கிளப்ப கூட சூதாட்ட கிளப்பாவும் விபச்சார விடுதியாவும் மாத்திடுவா. He is a pimp. இவன் சாதாரண ஆள் இல்ல. அதிகாரிகளையும் கடத்தல் உலக ராஜாக்களையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க கையில கால்ல விழுந்து சாராயத்தை ஊத்தி கொடுத்து அழகான பொண்ணுங்களை சப்ளை பண்றதோட அவனுங்க பொண்டாட்டிகளை காக்கா பிடிக்கிறதுக்காக அவனுங்க உள்பாவடை வரைக்கும் துவைச்சு கொடுத்து வாங்கின பதவிதான் இது. அதுக்காக வெட்கப்படுறவனும் இல்லை இவன். He is a cheap, impure bastard.
டேய்,
வேணாம் ரவி, ப்ளீஸ் ரவி, வேணாம்.
Hold on please.
I am sorry sir, எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இனிமே பொய் சாட்சிகளை உருவாக்கி கோர்ட்டை ஏமாத்துற கதையெல்லாம் நடக்காது.
Bear it in your mind. இந்த ஐபிஎஸ் பதவியை இழக்கும் போது உண்டாகிற துக்கம் என்னன்னு உனக்கு தெரிய வைக்கிறேன். By hook or crook.
வெளியே போடா நாயே.
Thank you and up yours.
எனக்கு தெரியும், உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நானும் கூட வந்து கஷ்டப்படக்கூடாது. அதானே யோசனை பண்றீங்க?
ஹரி, நான் இன்னொரு தடவை ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிக்கிற சூழ்நிலை வந்தாலும் நம்ம அண்ணிக்கும் சுதாவுக்கும் நீதான் துணையா இருக்கணும். அதனால தான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, பழி வாங்கறதுக்கு முன்னால வேற சில கடமையும் இருக்கு உனக்கு. ரேகா.
நாமெல்லாம் எதிர்பார்த்த மாதிரியோ கனவு கண்ட மாதிரியோ இல்லையேண்ணா நடந்த சம்பவங்கள். ரேகா ஒரு பிரச்சனையே இல்லை.
நோ
பிளீஸ், நீங்க அந்த கவுடாவுக்கு எதிராக ஒரு யுத்தத்துக்காக புறப்பட்டு போகும்போது நான் வாசல்ல நின்னு ஒரு குழந்தையாட்டம் டாட்டா காட்டுறதுக்கு தயாரா இல்லை. நீங்க என்ன தப்பா நினைச்சாலும் சரி, எப்பவும் நான் உங்க கூட இருப்பேன். That's final. ஜெயில இருந்து நீங்க வரணும்னு தான் காத்திருந்தேன்.
ஹரி, ஹரி ப்ளீஸ், நான் சொல்றதை கேளுடா.
நோ ரவீனா, பிளீஸ், நான் சொல்றது கேளுங்க. எப்பவும் நான் உங்க கூட தான் இருப்பேன்.
Good morning sir.
Ah morning madam. இன்னும் வரல? டென் தேர்ட்டிக்கு போர்டு மீட்டிங் இருக்கு.
She is coming sir. Good morning Hari.
Good morning madam.
Oh my goodness, நான் கொஞ்சம் லேட்ல.
As usual. Ah இன்னைக்கு பேச வேண்டியது இதுல இருக்கு.
ஆ ஆ கம் ஆன் ஹரி, எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு, நீ டிரைவ் பண்ண.
ம் ம் வண்டி வருது.
நம்ம தங்கச்சி அர்ஜென்டா இங்க போற மாதிரி இருக்குது. வா வா. ஆ இப்பதான் ஞாபகம் வந்தது. இன்னைக்கு டென் தேர்ட்டிக்கு போர்டு மீட்டிங் இருக்குதுல்ல, அது வேணாமா விட்டுரு, அது நடக்காது. அது ஏன்னா அட இன்னும் டைம் பார்க்கறதுக்கு கையை பிடிச்சா பெருசா செலுத்துக்கிறியா? இல்லம்மா இந்த பசங்க எல்லாம் பார்த்து பயந்துட்டியா? எல்லாம் நம்ம பசங்க, ரொம்ப நல்ல பசங்க, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதுக்கு தான் வந்தேன். ஆமா, நேற்று அந்த கிளப்ல என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? ஆடா அந்த கோவிந்தன் வந்து என்ன ஃபீல் பண்ணான் தெரியுமா? ஏன் முன்னாடி வந்து ஓன்னு அழுதுட்டான். ஆமா அழுவுறத பார்த்து நான் அழுது நேற்று வீட ரெண்டா போயிடுச்சுமா. இது பாரு கண்ணு, நீ இந்த ஜெயிலுக்கு போனவங்களுக்கெல்லாம் ஒத்தாசை பண்ணாத, அது ரொம்ப தப்பு, அது ரொம்ப ஆபத்து.
Mind your own business.
அடே, என் பிசினஸே தானே. இது பாரு சில கண்ணு, அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் விஷயங்கள்லாம் சொன்னேன், அது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன், அதோட அர்த்தம் உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால எங்கடா அவன் இதா இவன் தான் என் தம்பி, தெரியல? டேய் தம்பி, தங்கச்சிக்கு சில விஷயங்கள்லாம் புரியல, உன் பாஷையில எடுத்து விடு போ.
ஏய் அண்ணா, நீக்கே சொல்லல, நீ இந்த கண்ணாடி மாதிரி பார்க்க ரொம்ப அழகா இருக்கலாம், ஆனா அடிச்சா உடஞ்சிடுவேன்.
டாய் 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 இருங்கடா, தம்பி கூட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன். ம், ஆம்பளைதான் ஒத்துக்கிறேன். ஏடா தம்பி உனக்கு இவ்வளோ கோவம் வருது? அடடே, கண்ணில் நல்லா நெருப்பு எரியுது. எனக்கு இந்த மாதிரி கண்ணை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட இருக்க ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, நான் எதை ரொம்ப ஆசைப்படுறேனோ அதை நான் எடுத்துக்குவேன். உன் அண்ணன் ஜெய்சங்கர், அவனை நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அதை எடுத்துக்கிட்டேன்.
எங்க பார், இந்த பையனை எங்கேயும் விட்டு போவாத, ரொம்ப டேஞ்சர், செத்து போயிடுவான். உடனே அவனை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போ.
அம்மா தங்கச்சி, இதான் பாஷையே, புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சுக்கா. ஏய் வாங்கடா வாங்கடா.
ஏய்.
ஹரி, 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 ஹரி.